எல்லோருக்கும் வணக்கம். ப்ளீஸ் இந்த மெசேஜ் கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் உங்ககிட்ட பேச போகிறது ஸ்டெர்லைட் பற்றி தான். தூத்துக்குடியில் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தூத்துக்குடிக்கு எங்களுடைய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த மெசேஜ் கேளுங்க. மற்றபடி யாரும் டைம் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஸ்டெர்லைட் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தூத்துக்குடி மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலை இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம். மொத்தம் அங்கே அறநூறு பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு அவன் நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறானா அது எப்படி? அது எப்படின்னா தூத்துக்குடி மக்களோட நாலரை கோடி மக்களோட ரத்தத்தை தான் அவன் பணமாக சம்பாதிக்கிறான். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். நான் எதற்காக இதை இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போதைக்கு அதிகமாக தூத்துக்குடியில் கேன்சரால் சாகுறாங்க. தூத்துக்குடி அண்ட் தூத்துக்குடி சரௌண்டிங்கில் தான் அதிகமான கேன்சர் நடமாடுது. கேன்சர் இன்ஸ்டியூட்லேயே அதிகமாக ட்ரீட்மெண்ட் இருக்கிறவங்க தூத்துக்குடி அண்ட் தூத்துக்குடி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க தான். இது உண்மையான ஒரு விஷயம். இந்த கேன்சர் எப்போ நம்மளை அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கே தெரியாது. நிறைய பேர் வெளியே சொல்லாமல் இறந்துடுறாங்க. பிறக்கிற குழந்தைக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, நாற்பது வயசு தாண்டிட்டா ஹார்ட் அட்டாக் இருக்குது. ஒருவேளை ஸ்டெர்லைட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கேன்சர் இருந்தாலும் அவங்கள பயம் காட்டி வெளியே சொல்ல முடியாத அளவு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே ஃபுல் சார்ஜையும் அவங்களே கொடுத்து அதை அப்படியே மடக்கிடுறாங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம் கூட. இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக அதிகமாக நடந்துட்டுருக்கு. இது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் மட்டும்தான். நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்தால் தான் நம்ம தூத்துக்குடியில் கேன்சர் அதிகமான பேருக்கு வருது. ஸோ ஏன் அப்படின்னா அங்கே காப்பர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அது ஒரு புகையாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த புகை என்னைக்கு கவனக்குறைவால் ஒரு கேஸ் லீக் ஆகுதோ அன்றைக்கு இருநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நமது தூத்துக்குடி பாலைவனமாக மாறிடும். இது மிகப்பெரிய உண்மை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஸ்டெர்லைட் உருவாகிறதுக்கான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு துணிச்சல் இல்லாத நம்ம தான். ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பண முதலிகள், அதாவது அரசியல்வாதிகள். மூணாவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனங்கள். நிறைய கல்வி நிறுவனங்கள் வந்து ஸ்டெர்லைட்டுக்கு விலை போனவங்க தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெர்லைட்லேருந்து வர்றவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காம்படிஷன் வைக்கிறது, singing competition, dancing competition etcetera இந்த மாதிரிலாம் காம்படிஷன் வச்சு அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து, அண்டு நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பில்டிங் கட்டி கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லி அந்த மாதிரி அவங்கள ஏமாற்றி நம்மளை பண வலையில் சிக்க வச்சது ஸ்டெர்லைட் நிறுவனம். இந்த கட்டடம் கட்டுற வேலையெல்லாம் இந்த கவர்மெண்ட் பண்ணுற வேலை. ஏன் இந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் பண்ணுறது அப்படின்றது இன்னும் வரை தெரில.
ஓகே, இதெல்லாம் போனால் போகட்டும். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ நாள் நம்ம பண்ண தப்பை இனியும் பண்ணக்கூடாது. ஒன்று, இந்த மெசேஜை கேட்பீங்க, அப்படி இல்லைன்னா ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. இதுதான் பண்ண போகிறோம். இப்படி பண்ணாமல் எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை ஃபேஸ்புக் அண்ட் சோஷியல் மீடியாவில் நீங்கள் உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவிக்கலாம். அண்ட் எல்லோரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டெர்லைட்டை நம்மளால் அழிக்க முடியும். இந்த நம்ம ஜென்ரேஷனை விட அடுத்த ஜென்ரேஷன் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த ஸ்டெர்லைட் இருக்கக்கூடாது. கேன்சரால் நம்ம மக்கள் யாரும் இனிமேல் சாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ப்ளீஸ் கைஸ், எல்லாருமே மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. நம்ம பூர்வீகம் நம்மளுடைய மக்களோட வாழ்வாதாரமாக இருந்த தூத்துக்குடி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது மிகவும் ஒரு உண்மையான ஒரு விஷயம். எப்படி இரவு என்ற ஒன்றை கடந்தால்தான் மறுநாள் சூரிய ஒளியை நம்மால் காண முடிகிறதோ, அதே போல் ஒரு போர் மூண்டால்தான் வெற்றிக்கு வழி கிடைக்கும் என்றால், அந்த போரில் ஆயிரம் பேர் மடிந்தால்தான் வெற்றி என்றால், அந்த வெற்றிக்காக நாமும் காத்திருப்போம். நன்றி. Thank you.